ஹே கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். என்னடா திடீர்னு கோயில் பக்கம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா, ரொம்ப கடன் பிரச்சனை இருக்கா, வீட்டு பிரச்சனை இருக்கா, குடும்ப பிரச்சனை இருக்கா, என் கல்யாணம் நடக்க மாட்டேதா, எதுவாக இருந்தாலும் சரி இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக குயிக்காக வந்து ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி அந்த ஐயரே வந்து அவ்வளோ கிளியராக சொல்கிறாரு. அது இங்கே இருக்கிற குட்டி பசங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்.
சாமி மூணு பேர் இருந்தாங்க.
ஆ.
முதல்ல இங்கே தான் இருந்தாங்க. அஷ்டலிங்க சுவாமிகள், ஞானமணி, பொட்டிசாமி மூணு பேரும் இங்கே தான் படுத்துன்னு தூங்குவாங்க.
அப்படியா? ஆ, ஆ, ஆ.
அவங்களோட வாழ்க்கை வரலாறை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
உனக்கு தெரிஞ்சது.
அவர் அவர் ப பிறந்தது ஈரோடு மாவட்டம் திருச்செங்கோடு. அஷ்டலிங்க சுவாமி சுவாதி நட்சத்திரத்துல அவர் பிறந்தார்.
ஆ, ஆ, ஆ. சூப்பர்.
அவர் பிறந்தார்.
ஆ, ஆ.
நீ தானே சுவாதி நட்சத்திரம்.
அப்படிங்களா?
இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம். மாசம் மாசம் சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு திரு அஷ்டலிங்க சுவாமி திருவாசக குழு திருவாசக முற்றோதல் மாசம் மாசம் நடத்தி வராங்க.
ஆ. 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 அரும. ஆ.
இவர் பா பிறந்தது திரு ஈரோடு மாவட்டம் திருச்செங்கோடு பெரிய தென்னந்தோப்புக்கு சொந்தக்காரர்.
அப்பா! ஆ.
ஒரு நாள் ஈரோடு மாவட்டத்தில் தேங்காய் அறுத்து ஏற்றும் போது இவருக்கு திடீர்னு நடராஜர் வந்து மனசுல ஆட்கொண்டுட்டாரு.
ஆ. சூப்பர். ஆ.
திருமண நடராஜர்.
ஆ.
திடீர்னு க வச்ச கால் மாறாம திரு சிதம்பரம் நடராஜர் வரைக்கும் போயிட்டாரு.
ஆ. Super, super.
மூலஸ்தானத்தில் போயிட்டு விடுதலை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போக மாட்டேன் இனி அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை வாங்கிக்கின்னு அவரு சொன்னபடி அவர் சொல்கிற நடராஜர் காஞ்சிபுரம் மாவட்டம் பக்கத்தில் ஐயம்பேட்டைன்ற ஊரில் போய் போயிட்டு நீ நன்மையெல்லாம் செய் அப்படின்னு சொல்லவே இங்கே வந்தார்.
ஆ, ஆ. அரும. ஆ. ஆ. ஆ.
உடனே சாமியாருக்குவே இங்கே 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 இருக்கிற ஊர் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கேருந்து கொஞ்சம் தூரம் அவர் அவர் பேருக்கே எழுதி வச்சுட்டாங்க நிலத்தை.
ஆ. Super, super.
ஞானமணியும் பொட்டிசாமியும் சேர்ந்து அங்கே இருக்கிற நிலத்துல பூச்செடி வச்சு இவருக்கு பூஜைக்கு எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க.
ம். ம். சூப்பர்.
பக்கத்தில் இருக்கிற வை வேகவதி ஆற்றுல தான் அவருக்கு பூஜை.
ஆ. ஆ.
காலையில் காலையில் முடிச்சுட்டு வந்து
ஆ. ஆ. ம், ம்.
எல்லார் வீட்லேயும் போய் சாப்பிட்றது இருந்தால்
லைட்டா லைட்டா
ம்.
சாப்பிட்ற சாப்பிட்றதுக்குன்னு போனால் எல்லார் வீட்லேயும் கொடுப்பாங்க.
ம்.
சாப்பிட்டுட்டு வந்து மறுபடியும் இங்கேயே உட்காந்துடுவார்.
ம். ஆ, ஆ.
படுக்கிறதுக்கு கூட கீழே அந்த லிங்கத்தை கீழவே வைக்க மாட்டார்.
Super, super. ஆ.
ஒரு நாள்
ஆ.
சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு வ வரதர் கடு சேர்வ வெடிகாலம் மூணு மணிக்கு நந்தி தேவர், பரமசிவர், பார்வதி மூணு பேரும் வந்து இறங்கி கைலாய காட்சி கொடுத்து
ம். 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 ம்.
இங்க தான்
எ- எழுந்து சொல்லி ராமச்சந்திரா எழுந்துருன்னு சொல்றாரு அஹ் சிவன்.
ம். ம். ம்.
அப்போ அப்போ வந்து எ- என்னங்க ஐயா அப்படின்னு கேட்கும்போது சிவன் சொல்றாரு, இனி நீ ஒ- ஒரு நாள் ஒரு நாள் கூட இங்க இருக்க, ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது, என்னை ஜீவன் அடைகிரி என்னை வந்து சேர்ந்துருன்னு சொல்லவே அப்போவே அந்த மூணு மணிக்கு அஹ், பெரிய ஊர் பெரியவங்க தர்மா காத்தான்னு சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் கதவு தட்டி கூட்டின்னு வந்து நான் jeevasamadhi ஆக போறேன்னு சொல்லி அப்பவே குழி எடுத்து உயிரோட உட்காந்துட்டாரு.
ம். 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 ஆமா. சூப்பர். ம். இங்க எந்த இடத்துல உக்காந்தாரு?
அதோ உள்ள
இதோ அந்த
இதே இடம், இதே இந்த மூலவரண்டை இங்கே உக்காண்டாரு.
உள்ள மூளை வராண்ட அவரு உட்காந்ததுக்கு மேலதான் லிங்கம் வச்சுக்குது.
Super super.
இன்னைக்கும் சுவா- சுவாதி நட்சத்திரம் வை- வைகாசி மாசம் சுவாதி நட்சத்திரம் அவருக்கு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது.
Very good.
இந்த கோவிலில் என்ன ஃபேமஸ் தம்பி?
ஒ- ஒ- ஒல்- வெல்லம் ஒச்சக்கல்ல இவருக்கு அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
குரு பூஜை
அஹ் குரு பூஜையும் சிவராத்திரியும் ஃபேமஸாக பண்ணுவாங்க.
இவருடைய மகிமைகள் என்ன? அருள்
உயிர் போடுறது.
குழந்தைகள்லாம் உயிர் போகிற ஜன்னி வந்தாலும் க- காலில் எடுத்துன்னு வந்து போட்டுருவாங்க. அஹ் மூணு சுற்றி சுற்றி சிவாய நம நமச்சிவாயன்னு சொல்லி அவர் சுருக்க வயலில் இருக்கிற விபூதி எடுத்து விட்டாருன்னா அஹ் ஒரே நிமிஷத்துல வ- ஜுரம் எதுவாக இருந்தாலும் ப- பறந்து போயிடும். உடனே ஏ- ஏந்து நடந்து போவாங்க.
இதுதான்.
இங்கே என்னென்ன வேண்டுதல்லாம் வேண்டுனா உடனே பலிக்கும்?
வே விநாயகருக்கு வந்து பொதுவாகவே கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க எல்லாருமே ஆஹ் வ- வேணும்னா க- எல்லாமே கிடைக்கும். ஆம், அது மாதிரி அன்னாபிஷேகம், ஐப்பசி அன்னாபிஷேகம் சிறப்பாக கொண்டாடப்படுது. அதில் வாங்கி ச ஆ, சிவன் மேலே வாங்கி ஆ, சாப்பாடு ஒட்டின சாப்பாடை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா மறு ஐப்பசி பௌர்ணமிக்கு குழந்தை பிறக்குன்றது ஐதீகம். இன்னமும் அது நடந்து வந்து நடந்துனே வருது.
இப்போ இங்க கல்யாணம் உடனே நடக்குதுன்னு எழுதி வச்சிருக்காங்க. அதுபோல் நிறைய பேர் நடந்திருக்கா?
ஆ நடந்திருக்கு.
பரவாயில்ல. நன்றிம்மா. சூப்பர்.
ஐயா பிறந்த ஊர் ஈரோடு மாவட்டம் திருச்செங்கோடு.
அப்படிங்களா? ஆ. ஆ.
பெரிய தென்னந்தோப்புக்கு சொந்தக்காரர்.
சரி.
தேங்காய் அறுத்து ஈரோடு மார்க்கெட்டுக்கு ஏற்றுறது ஒரு தினசரி வேலை.
சூப்பர்.
சிதம்பரம் அடிக்கடி போயிட்டு வருவார்.
அப்படியா?
அதனால் அவர் சிதம்பரம் விரும்பி கும்பிடுவார் நடராஜரை.
ஆ. ஆ. ஆ.
சிதம்பரத்தை விரும்பி கும்பிடுவார், அடிக்கடி போயிட்டு வருவார்.
ஆ. ஆ.
தேங்காய் அறுத்து ஈரோடு மார்க்கெட்டுக்கு ஏற்றுறது அவருடைய தினசரி வேலை.
அப்படியா? ஆ.
சிதம்பரம் நடராஜர் ஒரு நாள் வந்து கையில் ஒரு லிங்கத்தை கொடுத்துட்டு அவர் அவர் பக்கம் ஈர்த்துட்டார்.
ம். ம். அப்பா!
சித்தம் பிறந்துச்சு.
ஆ. ஆ, ஆ, ஆ.
நனவு இல்லை. மாட்டு மரத்து மேலே இருக்கிறவங்க கூப்பிட்றான், காது கேட்கல.
ஆ, ஆ.
மாட்டு வண்டியில் அந்த நாளில் மாட்டு வண்டி லாரி கிடையாது. மாட்டு வண்டியில் கூப்பிட்றான், ஏற்றுறவன் கூப்பிட்றான், காது கேட்கல.
ஆமா. ஆ. ஆ. ஆ, ஆ.
மருந்து நடராஜர் மறைமுகமாக போகிறாரு.
ஆ, ஆ, ஆ.
அது அதுக்காக தான் அந்த சின்ன ந நடராஜர் தெரிஞ்சா பாருங்க, எடுத்துங்க, அத்தையும் எடுத்துங்க, ஜூம் பண்ணி எடுத்துங்க, உள்ளே கூட போய் எடுத்துங்க.
ஆமா. இருக்கு, இருக்கு. நடராஜர். ஆ நடராஜர். ஆ. ஆமா. ஆ போதும், போதும். ஆ, ஆ.
அப்புறம் நடராஜர் கையில் ஒரு லிங்கத்தை கொடுத்துட்டு அவரு மறைமுகமாக போகிறாரு, இவரும் கூடவே போகிறாரு.
ஆ. அரும, அரும.
மாட்டு மேலே இருக்கிறவங்க கூப்பிட்றான், காது கேட்கல. மாட்டு வண்டியில் ஏற்றுறவங்க கூப்பிட்றான், காது கேட்கல.
ஆ, ஆ. ஆ.
நேராக சிதம்பரம் பொண்ணு ஹோட்டலில் போய் நிறுத்திட்டார் நடராஜர்.
ஆ, ஆ, ஆ.
அப்படியே உயிரோட உயிர் பெற்று கா மறைமுகமாக இட்டு முட்டாரு.
ஆ.
அப்படியே உயிரோட காட்சி நடராஜர் உயிரோட காட்சி.
அப்பா! ஆ.
இவர் பேர் ராமச்சந்திரன், உயிரோட காட்சி.
அப்பா!
இவர் பேர் ராமச்சந்திரன்.
அப்படியா? ஆ, ஆ, ஆ.
ஆமாம், ராமச்சந்திரா
ஆ.
உனக்கு தீட்சை கொடுத்துட்றேன், பெரியவங்களை கூப்பிட்டு சொல்லிக்கிறேன், விடுதலை வீட்டை விட்டு விடுதலை கொடுத்துருவாங்க.
ஆ. ப ஆ, ஆ.
காஞ்சிபுரம் பக்கத்தில் ஐயம்பேட்டைன்ற ஊருக்கு போய் நீ தொண்டு நிறைய செய்வேந்துக்குதுன்னு கட்டளை போட்டு, இந்தா இவ்வ இவ்வளோ நாளாக என்னை வழிபட்டதுக்கு உயிரோட காட்சி உயிரோட காட்சி கொடுத்துட்டு மறைஞ்சிட்டாரு.
ஆ. ஆ. ப அரும. ஆ.
பெரியவங்கிட்ட அவரே சொல்லிட்டாரு, இவனுக்கு விடுதலை கொடுத்துருங்க, தீட்சை கொடுத்துருங்க, இத்தாட அவன் வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு.
ஆ. சரி. சரி. ஆ.
நேராக நடராஜர் சொன்ன மாதிரி வச்சு அந்த மாதிரி இங்கே வந்துட்டாரு.
ஆ.
பார்த்த உடனே மொத்த இடமும் அவங்க எங்கெங்க பேக்கடை அந்த காலி அந்த கட்டத்தாண்ட ஆ அது அந்த மெயின் ரோடு வரைக்கும் அவங்கவுங்க விட்டாங்க.
ஆமா. இருக்கு, இருக்கு.
லிங்கத்தை பார்த்த உடனே மகிழ்ச்சியாக இடம் விட்டாங்க, இங்கேயே தங்கிக்கின்னு இங்கேயே தங்கிக்கின்னு விட்டாங்க.
சூப்பர். அரும, அரும. ஆ, ஆ, ஆ. ஆ.
அப்படியே உயிர் போகிற அவங்க சொன்ன மாதிரி செஞ்சிட்டார், நல்லதே செய்யணும்னு சொன்னார்ல.
அரும.
உயிர் போகிற ஜன்னி வந்தால் கூட உயிர் போகிற நிலத்தை கொண்டாந்து இவர் காலில் போட்டுருவாங்க, உயிரோட சொல்ல.
ஆ. அப்படியா? ஆ, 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 ஆ.
எல்லாத்துக்கும் ஒரே வைத்தியம் தான்.
ஆ. என்ன வைத்தியம்?
அந்த லிங்கத்தை முன் சுற்றி கையில் எந்த நிமிஷமும் லிங்கம் வைக்க மாட்டார். காட்டுற சில எந்த நிமிஷமும் லிங்கத்தை கீழே வைக்க மாட்டார்.
ஆமா, ஆமா. ஆ, ஆ.
அப்படி அழுக்க வச்சு தான் தூங்குவார்.
ஆ.
சாப்பாடே இந்த கையில் தான், பூஜை இந்த கையில் தான்.
ஆ, ஆ.
பக்கத்தில் வேகவதி ஆளு, அங்கே தான் பூஜை, இந்த கையில் தான்.
ஆ, ஆ.
அங்கேயே சூரிய நமஸ்காரம்.
ஆ. அப்பா!
எந்த நிமிஷமும் லிங்கத்தை கீழே வைக்க மாட்டார்.
பெரிய சாதன.
ஆமாம், அவங்க ஜன்னி வந்து மாட்டு வண்டியில் கட்டாந்து போட்டுருவாங்க.
ஐயோ! செம. ஆ. ஆ.
அந்த லிங்கத்தை நம்ம எலுமிச்சை மேலே சுத்தலை, அதே மாதிரி மூணு சுற்றி சுற்றி சுருப்பல்ல விபூதி வச்சிருப்பார்.
ஆ. ஆ. அந்த சிவலிங்கம் குடுத்தது யாரு? சிவத்த
சிதம்பரம் நடராஜர் தென்னந்தோப்புக்கே வந்து கொடுத்துட்டாரு.
Very good. அவர் குடுத்தது தான் கையிலருந்து இறக்கல.
ஆ ஆமாம், ஆ கையிலேருந்து இறக்கலை.
ஆ, ஆ. ஆ.
உயிர் போகிற ஜன்னி வந்தால் கூட காலில் போட்டுருவாங்க மாட்டு வண்டியில்.
அரும.
டோல்கேட்லேருந்து வலதபத்து வரைக்கும் பதினெட்டு பேட்டை, ஐயம்பேட்டை, எங்கனாம்பேட்டை, கருப்புப்பேட்டை, இந்த பதினெட்டு பேட்டையிலேருந்து மாட்டு வண்டியில் கட்டியாந்து போட்டுருவாங்க உடம்பு சரியில்லைன்னா.
ஆமா. ஆ. ஆ, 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 ஆ.
அந்த லிங்கத்தை மூணு சுற்றி சுற்றி சிவ சுருக்கு பையில விபூதி வச்சிருப்பாரு.
ஆ, ஆ.
மாசப்படாது சிவாய நம நமச்சிவாயன்னு சொல்லி விபூதி விபூதி விட்டுருவார்.
பிச கையிலேயே குடுப்பாரு. ஆ அந்த பிச கையிலேயே.
விட்டாருன்னா ஏன் ஏன் நடந்து போவாங்க.
அப்பா!
எல்லாத்துலேயும் இந்த விபூதியிலே விட்டுருவாரு.
அரும, அரும.
குழந்தைங்க வலிப்பு, காற்று கருப்பு, பேய் பிசாசு எது இருக்கும் போயிட மாட்டார்.
எல்லாம் விபூதி தான் மருந்து. ஆ. அரும.
எல்லாத்துக்கும் அந்த லிங்கத்தை எலுமிச்சை பையன் நம்ம சுற்றுறோம்ல, அதே மாதிரி மூணு சுற்றி சுற்றி சிவாய நம நமச்சிவாயம் சொல்லி தான் விடுவார்.
ஆ, ஆ. அப்பா!
விட்ட உடனே சரியாப்படும் எல்லாத்துக்கும்.
அரும. உடனடி வைத்தியம்.
ஒரு கைனி நல்லா நல்லா வளைஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ அரும, அரும.
நடந்த கதை. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், படிப்புக்கு முதலிடம்.
ஆ. கல்யாணம் ஆவறதுக்கு என்ன பண்ணணும்? கொ
கல்யாணம் ஆகாததுக்கு நெல் பொருளை அர்ச்சனை பண்ணி அந்த ஜாதகம் வச்சு இவர் மடியில் ஒன்று, பிள்ளையார் மடியில் ஒன்று, நெல் பொருளை உதிரி மலர் கலந்து அர்ச்சனை பண்ணோம்னா கல்யாணம் முடிஞ்சிடும்.
ஆ. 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 நெல் பொரியில உதிரி மணலா?
உதிரி மா உதிரி மலர் கலந்து ஒரு பேஷன் பொறி கல்யாணம் ஆகாது.
ஓ! மலர், மலர். ஆ. ஆ.
யாருக்கு கல்யாணம் ஆகணுமோ அவங்க கையால் அர்ச்சனை பண்ணணும்.
என்னைக்கு அது? என்னைக்கு வேணாலும் பண்ணலாம்.
கேட்டை அவிட்டம் அவங்க கல்யாணம் ஆகாதவங்க ஜென்ம நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம் மூணில் பண்ணலாம்.
ஆ. ஆ, ஆ. எதுல வேணாலும் பண்ணலாம்.
ஆ பண்ணி பாஸ் ஆகி கல்யாணம் ஆகி.
என்ன பண்ணணும் அன்னைக்கு?
அது வந்து பா பால் இவருக்கு ஒரு லிட்டரு அவருக்கு ஒரு லிட்டரு ஊற்றி அபிஷேகம் பண்ணி
ஆ. ஆ.
பூ மாலைலாம் சாத்தி அவர் கல்யாணம் ஆகாதவங்களை நிற்க வச்சு நெல் பொறி ஒரு பேஷன் கொடுப்போம்.
ஆ. ஆ.
எல்லார் கையிலையும் ஆசீர்வாதம் வாங்கி நாங்கள் பாட்டு பாடுவோம்.
ஆ. ஆ.
விநாயகர் போற்றி நூற்றி எட்டு போற்றி இல்லை, நாங்கள் போற்றி சொல்லுவோம்.
ஆ.
அவங்க கையில் நெல் பொறி போடணும்.
ஆ.
ஒரு கவுரு மஞ்சள் கவுரு அவர் கையில் வச்சுடுவோம், தாலி கயிறு.
ஆ, ஆ.
அதை அந்த வன்னி மரத்தில் கட்டணும்.
ஆ.
ஆ.
அப்புறம் மா ஒரு மாலையை கட்டி போ ஒம்பது கன்னி பெண்களை வர சொல்லிடுவோம். கல்யாணம் ஆகாத பசங்களை வந்துடுவாங்க சொன்ன டைமுக்கு.
ஆ சொல்லுங்க. சரி, சரி.
அவங்க கையில் ஒரு ஒரு ஜாக்கெட் பிட்டு, ரெண்டு வளையல், ஒரு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு வச்சு பதினோரு ரூபாய் வச்சு அவர் கையால் கொடுக்கணும்.
ஆ. ஆ.
கல்யாணம் பொண்ணாக இருந்தாலும் ஆம்பளையாக இருந்தாலும் அவங்க கையால் கொடுத்துடணும்.
அரும.
கல்யாணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு உடனே நடக்கும்.
உடனடி நடக்குமா கல்யாணம்?
பாஞ்சு நாளில் நடந்துக்குது, மூணு மாதம் நடந்துக்குது, ஆறு மாதம் நடந்துக்குது.
சரி. உடனே. ஆ. பொருத்தமான வரன் உடனே நடக்கும்.
ஆமாம் ஆமாம், உடனே நடக்கும்.
அது சரியான நேரத்தில அவர் முடிச்சு வைப்பாரு.
ஆமாம், சரியான நேரத்தில் முடிச்சு வைப்பார்.
அவ்வளோதான்.
இது வரைக்கும் நடந்து வருது அதே மாதிரி.
அதுதான் சரி. ஆ சரி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்புறம் எல்லாருக்கும் நல்லதே செஞ்சு வருவார்.
ஆ. ம்.
ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. ஒரு அன்னாபிஷேகம் ஒட்டி சாப்பிட்ட குழந்தைக்கு பல அற்புதத்தில் ஒரு ரெண்டு அற்புதம் சொல்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை.
சொல்லுங்க. ஆமா.
பதினோரு நாளாக இவர் அன்னாபிஷேகம் சாப்பாடு ஒட்டி வாங்கி சாப்பிட்ட பையன் குழந்தை பத்து பத்து பாஞ்சு வருஷம் குழந்தை இல்லாத இவர் அன்னாபிஷேகம் சாப்பாடு ஒட்டுவோம்.
ஆ, ஆ. ஆ.
ஐப்பசி பருவம் ஐப்பசி பருவம் தமிழ்நாடு பூரா சிவாலயத்துக்கு ஒட்டுவாங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ.
இவருக்கு ஒட்டினதே ஒரு பத்து பாஞ்சு பேர் இருபது பேர் நிற்பாங்க குழந்தை இல்லாதவங்க, அஞ்சு வருஷம் பத்து வருஷம்.
ஆ, ஆ, ஆ. ம்.
அவங்க சாப்பிட்டு பிறந்தான் குழந்தை. இவங்ககிட்ட இவர்கிட்ட வாங்கி சாப்பிட்டு பிறந்தான், மறு வருஷம் பிறந்தான்.
பரவாயில்லையே. நல்ல நல்ல.
அவங்க வந்து ஒரு வருஷத்தில் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. அற்புதம், அவர் அற்புதத்தை ஒன்று சொல்லியிருந்தேன்ல, ஒரு வருஷத்தில் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை.
ஆ. ஆ சொல்லுங்க, சொல்லுங்க.
வாங்கய்யா.
ஆ, ஆ வாங்க, வாங்க. வாங்க.
அப்புறம் இது அப்புறம் பேட்டி முடிச்சுட்டு கொடுப்பாரு.
ஆ, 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 ஆ.
ஒரு வருஷத்தில் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை.
ஆ.
ஒரு நாளைக்கு ஒரு குளுக்கோஸ் பாட்டில் இவ்வளோ தான், ட்ராப் ட்ராப்டாக இறங்கும். சாயங்காலம் அஞ்சு மணிக்கு குளிர் வந்துட்டுன்னு எடுத்துப்பாங்க, எடுத்துடுவாங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ.
பதினோராவது நாள் குழந்தை வைரஸ் ஜுரம் கொரோனாவுக்கு அப்புறம் வந்தது, குழந்தைங்க வரைக்கும் தாக்கிச்சு.
ஆமா, ஆமா.
விபூதி வச்சு வச்சு எத்தான்னு சொல்லி ஆள் அனுப்பிச்சாங்க.
ஆ.
இங்கே நிற்கிறாரு அவரு, நான் பாட்டு பாடுகிறேன் இந்த பக்கம் நின்னுங்கன்னு.
ஆ. ஆ, ஆ.
அதான் இடையிலும் தளரினும் எனது ஒரு நோய் தொடரினும் ஞானசம்பந்தர் பாடல்.
ஆமா, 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 ஆமா.
அதை வச்சுட்டு பாட்டு பாடுகிறேன்.
ம்.
வெள்ளிக்கிழமை பகல் பன்னெண்டு இதுவே போயிடுது நேராக, இதுவே நேராக போயிடுது.
ஐயா ஐயாவுக்கு வச்சிருங்க. ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ.
ஆ போட்டுக்குட்டி ஐயா வச்சிடுறேன்.
ஆ.
இதுவே நேராக ஆஸ்பத்திரிக்கு போய் குழந்தைங்க வாடி தேடி போய் அவர் இங்கே நிற்கிறாரு அஞ்சாலு, நான் இங்கே நிற்கிறேன்.
ஆ, ஆ. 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 அவ்வளோதான்.
அந்த பாட்டு பொண்ணுன்னு வெள்ளிக்கிழமை பகல் பன்னெண்டு மணி காஞ்சிபுரம் ஜிஹெச் போய் அந்த வார்டு தேடி போய்க்குது.
ஆ. அவ
குழந்தை அம்மா தலை மேலே கை வச்சுட்டு அரை மணி நேரத்தில் குழந்தை சரியாயிடுமா, பயப்படாத அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. அரும.
அப்புறம் அவர் சொன்ன மாதிரி அரை மணி நேரத்தில் குழந்தை ஏந்து உக்காந்துட்டான்.
ஆ. ஆ. ம். அ அரும, அரும, அரும.
ஏந்து உக்காந்துட்டு இவரே இவர் இடுப்புல குட்டை கட்டிருப்பாரு இதே மாதிரி.
ஆ. ஆமா.
அந்த குட்டையை எடுத்து
ஆ. எல்லாரும் வாங்கிக்கங்க.
இவரு அந்த குழந்தை பெற்ற அம்மா தலையில வந்து கை வச்சு அரை மணி நேரத்துல குழந்தை சரியாயிடுமா அப்படி எடுங்க எடுங்க, எத்துமா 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 இதை எத்தாந்துடுறேன் எல்லாத்தையும்.
வாங்கிக்கோங்க. ஆ வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க. ஆ. ம் வாங்கிக்க, வாங்கிக்க. ஆ. எல்லாருக்கும், எல்லாருக்கும். அது.
அவர்கிட்ட வச்சாச்சு, எத்தாந்துடலாம்.
அவ்வளோதான். ஆ, ஆ.
கொடுத்துட்டா எல்லாரும் எடுத்துக்கணும்.
ஆ, ஆ. சிறப்பு, சிறப்பு. வாழ்த்துக்கள்.
இதோ வரேன், இதோ வரேன், ஒரு செகண்ட் நிறுத்தாதீங்க.
பொறுமையா, பொறுமையா. நிறுத்தல, நிறுத்தல. பொறுமையா வாங்க.
எடுங்க, இதெல்லாம் கூட எடுக்கலாம், எல்லாம் எடுத்துக்கலாம்.
ஆ நல்லது, நல்லது. ஆ.
அவர் அரை மணி நேரத்தில் சரியாயிடுமான்னு சொல்லிட்டு, இந்தாம்மா எடுத்துங்கம்மா, எல்லாரும் எடுத்துங்கம்மா.
ஆ, ஆ. எல்லாருக்கும் இல்லை, நீங்கள் உங்கள் கையிலே கொடுத்துருங்க.
இந்த ரிக்கார்டு போயிங்குது, ரிக்கார்டு டேப் போயிங்குது, வரேன், எல்லாரும் எடுத்துங்க.
ஆ, எல்லாரும் வேணுன்றதை எடுத்துக்கலாம்.
ஆ, அரை மணி நேரத்தில் சரியாயிடும்னு குழந்தை தலை மேலே கை வச்சுட்டு, இந்த அம்மா குழந்தை பெற்ற அம்மா தலை மேலே கை வச்சுட்டு வந்துட்டார்.
ஆ
விபூதி விட்டு இடுப்பில் கட்டிக்கிற குட்டி எடுத்து பெட்டில் போட்டு சுருக்கு பையில இருக்கிற விபூதி மாமலா விடுற மாதிரி விட்டு வந்துட்டார்.
ஆ
அரை மணி நேரம் தனித்தனியாக விட்டுதான்.
அவ்வளோ. ஆ
உடனே குழந்தை ஏந்து உக்காந்துட்டாங்க. நோய் கஞ்சி கேட்குறான்.
அருமை. ஆ
பதினோரு நாளாக சாப்பாடு கிடையாது, குளுக்கோஸ் தான் சின்ன பாட்டில்.
ஆ ஆ ஆ ம் ம்
நோய் கஞ்சி குடுமான்னு கேட்டான். அவங்க வீட்டுக்கு கூட வரல, அங்கே ஆஸ்பத்திரி அதுக்கு ஒரு குழந்தைங்கன்னா எல்லாம் விடுவாங்கல்ல, ஆஸ்பத்திரி பக்கத்தில் ஒரு வீட்டில் போய் நோய் கஞ்சி காசு வந்து ஒரு டம்ளர் கொடுத்தாங்க.
அவ்வளோ. சூப்பர். ஆ ம்
ரெண்டு டம்ளர் சாப்பிட்டான். அப்போ தனித்தனியாக விட்டு போச்சு, பல்ஸ் ரெடி ஆகி போச்சுன்னு சொல்கிறாங்க டாக்டர்.
அருமை. சுகமாகி போச்சு.
எப்படிம்மா அது டாக்டருக்கு சொல்கிறாங்க. ஒரு தாத்தா வந்து விபூதி விட்டு போனார், குழந்தை அம்மாவுக்கு ஒண்டி தெரிஞ்சுக்குது கண்ணு, வேறு யாருக்கும் தெரியல.
அதிசயம். ஆ அவ்வளோதான். ம்
அவங்க குழந்தை பெத்த மாமியார் மாமனார் இருக்கிறாங்க, அப்பா அம்மா இருக்கிறாங்க, நாத்தனார் மச்சனை எல்லாம் இருக்கிறாங்க.
ம் ம்
யாரு கண்ணுக்குன்னு தெரியல. நீ பார்க்கலையா நீ பார்க்கலையா, பெட்டில் குட்டி ஊசி போட்டு கொடுத்தாரு, இவரே போயிட்டார்.
இப்போ நம் நம்ம கோயிலில் இந்த வன்னிமர விநாயகர் வேண்டி மே கல்யாணம் ஆனவங்க யாருன்னா இருக்காங்களா?
ஆ ஆ இருக்காங்க ஐயா, ரெண்டு கூட இருக்காங்க.
எவ்வளோ நாளில்? அப் அப்படி சூப்பர்.
பதினஞ்சே நாளில் கூட ஆகுது, மூணு மாதம் ஆகுது, பதினஞ்சு நாள் ஆகுது.
பொருத்தமான வரன். ஆனால் உடனடியாக நடக்கிறது விசேஷம் இங்கே.
ஆமாம் ஆமாம், விசேஷம் உடனடியாக நடக்கும்.
அருமை அருமை.
இவன் கல்யாணம் ஆனவங்களே அவன் வேலைக்கு போயிருப்பான். மது மதுராந்தகம் மதுராந்தகம்
யாரை கான்டாக்ட் பண்ணணும் இப்போ கல்யாணம் ஆகிறதுக்கு? அபிஷேகம் பண்ணுறது யாரை வந்து கான்டாக்ட் பண்ணணும்?
விநாயகர் செல் நம்பர் இல்லையா?
யாரை அப்படிங்களா? உங்கள் நம்பர் சொல்லுங்க அப்படியே.
ஆ இந்த இது எடுத்துக்கலாம், அப்புறம் போட்டோம்.
இல்லை இல்லை, உங்கள் நம்பர் தெரியுமா?
அது பத்து நம்பர் அது நான் அப்படின்னு
சரிங்க, பார்த்து.
ஆ, பொறுமை பொறுமையாக பார்த்து சொல்லலாம்.
எங்கள் வீட்டை தான் போடுவாங்க, நான் வரத்த அப்படின்னு நினச்சேன்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம். சிறப்பாக செய்யுங்க.
அப்புறம் குழந்தை ஏந்து வந்துட்டாயா.
ஆ
குழந்தைங்கன்னா நல்லா வெல்லம் கொடுத்துக்கினே இருப்பார், வந்துக்கினே இருக்கும் அந்த கையில் வெல்லம் கொடுத்துக்கினே இருப்பார்.
ம் ஆ ஆ பரவாயில்லையே.
எந்த குழந்தைங்களும் ஏமாற, அதனால தான் அந்த வெல்லம் படைக்குது பார்த்துங்க.
அப்படியா? ஆ ஆ அதிசயம் தானே, அதிசயம் தானே.
வெல்லம் கொடுத்துக்கினே இருப்பார் குழந்தைங்களுக்கு, வந்துக்கினே இருக்கும்.
வற்றாத பிரசாதம்.
ஆமாம், எந்த குழந்தையும் ஏமாறாது. குழந்தைங்க நடராஜரே சொல்லிக்கிறாரு, எனக்கு வேலை செய்ய சொல்லிங்க போக சொல்லி.
தாக்கம். அருமை அருமை. இன்னும் வாழும் சித்தரா இருக்காரு, வாழும் மகானா இருக்காரு.
ஆமாம் ஆமாம், இன்னும் உயிரோட்டமாக இருக்குதே.
உயிரோடு தான்.
குழந்தைய உட்காந்துருக்கோம் பதினோரு மணிக்கு மேலே பட்டை விட்டுன்னு.
ஆ ஆ எல்லாம்.
ஒரு நாள் இந்த பக்கம் ஒரு மைல், இந்த பக்கம் ஒரு மைல், பேரண்ட்ஸ் யாருனா இருக்கிறாங்களான்னு தேடிக்கிறாரு தொழிலதிபர்.
ஆ சரி. ஆ
தேடினா எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, என்னப்பா யாருமே காணோம், ஒரு குழந்தை விபூதி விட்டுன்னு அழகாக சிரிச்சமமாக உட்காந்துங்கிறாரு.
அவர் அவர் தான், அவர் தான்.
அப்புறம் கேட்டால் அவரு லக்கி அவங்களுக்கு ஐயா வளாத்தி வருவார், தரிசனம் கிடச்சிக்குது அப்படின்னு நினச்சேன். ஃபோன் பண்ணுறாங்க பதினோரு மணிக்கு, யாருமே இல்லை, இங்கே உட்காந்துங்கிறான்.
அருமை.
விபூதி பட்டப்படியாக விட்டுன்னு சேகப்பா நல்ல குழந்தை, ஆண் குழந்தை,
அண்ணன்டா இருக்கிறது
ஞானமணி பண்ருட்டி பூர்வீகம்.
ரெண்டு பேர்.
ஹைகோர்ட்டில் தக்கி தங்கி வேலை செஞ்சார், மெட்ராஸில் தங்கி ஹைகோர்ட்டில் வேலை செஞ்சார்.
ஆமாம், இப்போ ரெண்டு பேரும் நந்தியா இருக்காங்க.
ஆமாம், நந்தியா வச்சுட்டோம் அவங்கள.
ஆ ஆ வெரி குட். இந்த டிஃபன்.
லிங்கமாக வச்சு அடையாளம் தெரியாதுல்ல.
ஆ சாமிக்கு டிஃபன் வந்துச்சு.
மொதல் இட்லி கடை இருந்தால் வந்துடும், தோசை கடை முதல்ல வந்துடும், பஜ்ஜி நாலு மணிக்கு வரும், சீக்கிரம் விற்று போடும், இடுப்பு நான் உட்கார வந்துட்டேன்.
ஆமாம், நல்லது. ஆ பரவால்ல.
வந்துனே இருக்கும் நிவேதியம்.
இப்போ
அப்புறம் யா இறங்கி மூணு பேர் பத்துங்கிறாங்க. பொட்டிசாமி, ஞானமணி, அஷ்டலிங்கம் இவர் பேர். சிவபெருமான் சொல்றாரு, ராமச்சந்திரா ஏந்திரு, உன் கடமை முடிஞ்சு போச்சு, ஒரு நிமிஷம் கூட பூமியில் இருக்கக்கூடாதுன்னு.
ஆ.
ஒரு நிமிஷம் கூட பூமியில் இருக்கக்கூடாது, என்னை வந்து சேர்த்துக்க சொல்லிட்டார்.
ஆ.
கைலாய காட்சி பார்த்துக்கோ. என்னை இவ்வளோ நாளாக கையில் லிங்கம் வச்சிருந்தா கைலாய காட்சி பார்த்துக்கின்னு கைலாய காட்சி
அப்பா! ஆ நல்லது. ஆ, ஆ, ஆ. பரவாயில்லையே! ஆ.
தட்டி எழுப்பி பார்வதி அம்மா இடத்துல குறிப்பு எழுதிட்டாரு.
ஆ, ஆ.
தட்டி எழுப்பிட்டு பார்வதி அம்மா பக்கத்தில் உட்காந்து கைலாய காட்சி பார்த்துக்கோ, நீ இவ்வளோ நாளாக என்னை கையிலே வச்சு வழிபட்டுல கீழே வைக்க மாட்டார். எந்த நிமிஷமும் அழுக்கா வச்சுட்டாங்க. வணக்கம் பிரதேச சிவா ஏந்திரு.
அவர் கையில வச்சிருந்த லிங்கம் எங்க போச்சு?
அதான் இது இடத்துல அங்கேயே தான் அடக்கம் பண்ணிட்டாங்க.
ஆ. ஆ, ஆ.
லிங்கம் இதுல அங்கேயே தான் உயிரோட உட்காந்துட்டாரு.
ஆ அது உள்ளே. ஆ அது உள்ளே உள்ளக்க இருக்கு.
ஆமாம், உள்ளதான் உள்ள அங்கதான் அடக்கம், மேலதான் சிவாலிங்கம்.
அப்படியே அவரோட அவரோட அடக்கம்.
ஆமாம்.
ஆ.
அப்புறம் அவங்க சிறந்த பக்தர், இவர் இவர் பக்தர் அசலிங்கன்னாரு.
ஆ. அரும. ம்.
போய் உக்காந்துட்டாரு அங்கே போய்.
அப்பா!
பத்மா அவங்க பேர், பத்மாவதி ஏந்திரு.
அரும.
அதே அரை மணி நேரம், அரை மணி நேரத்தில் சரி பண்ணார்.
அதேதான். ஆ.
அந்த கண்ணில் மருந்து விட்டு மூணு நாளாக சாப்பிடல. கண்ணில் மருந்து விட்டா வாய் கசங்கு பழகுது.
ஆ,
ஆமா.
மூணு நாளாக சாப்பிடல.
ஆ.
இவர் போய் விபூதி விட்டு வந்தோடனே அட்டண்டருக்கு வச்சு இந்த சாப்பாடை தேடி சாப்பிடுது.
ஆ.
அடையாளம் பண்ண கண்ணு ஆப்ரேஷன் பண்ண அடையாளமே தெரியல.
அப்பா! அரும, அரும.
டாக்டர் ஆசத்து விட்டார். நடந்த கதை.
விபூதி மகிமை. இவருடைய விபூதி.
ஆ, விபூதிலே தான் சரி பண்ணுவார் எல்லாத்தையும்.
எ அப்ப இந்த விபூதி எடுத்துன்னு போய் எல்லாருக்கும் பிரசாதமா குடுக்கலாம்.
ஆ, அப்புறம் லிங்கத்தை எடுக்க
அதுதான்.
அதனால விபூதியை பிரசாதமாக கொடுக்குறாங்க.
ஆமா குடுக்கலாம்.
விபூதிலே விபூதிலே விட்டுவார்.
இங்க மகிமை விபூதி தான் அருமருந்து எல்லாத்துக்கும்.
ஆ, விபூதிலே சரி பண்ணிட்டார் எல்லாத்தையும்.
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே கல்யாணம், குழந்தை
ஆ ஆ
All in one solution.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே அது அரும.
ஆ நல்லா இருக்கும். இது அவர் கதை.
ஆ.
நல்லதே நடக்கும். அந்த பக்கம் வந்தால்
நல்லதுங்க,
சிவாய நம சிவாய நம.
வந்து போங்க.
கண்டிப்பாக வருங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ் எனக்கு அப்பப்போ ஹெல்த் இஷ்யூ வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக மைண்ட் ஃப்ரீயாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள்.
ஆ.